தமிழ் சினிமாவில் jeyamravi படத்தின் மூலம் அறிமுகமாகி முதல் படத்திலேயே வெற்றி கொடி நாட்டியவர் jeyamravi. தொடர்ந்து பல ஹிட் படங்களை கொடுத்த இவர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக உயர்ந்தவர். ஆனால் கடந்த சில மாதங்களாக இவர் பல சவால்களை சந்தித்து வருகிறார். தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக அறிவித்தார். அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து இவர் நடித்த படங்கள் அடுத்தடுத்து வெளியாகி தோல்வியை தழுவின. இந்த நிலையில் jeyamravi என்ற தன்னுடைய பெயரை ravimohan என்று மாற்றிக்கொண்டார். ravimohan என்ற புதிய பெயருடன் பொங்கல் அன்று வெளியான இவருடைய காதலிக்க நேரமில்லை திரைப்படமும் தோல்வியை தழுவியது. இப்படியான சூழ்நிலையில்தான் டாடா இயக்குனர் கணேஷ் பாபு இயக்கத்தில் ravimohan நடித்து வரும் karatheybabu படத்தின் அறிமுக டீசர் தற்போது வெளியாகியுள்ளது. இதில் சட்டசபைக்குள் அமைச்சர்கள் வார்த்தை மோதலில் ஈடுபடுவது போலவும் அதில் பெயரின் முக்கியத்துவம் குறித்து பேசுவது போலவும் காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த வகையில் முதல்வர் nasser பேசுகையில், மெட்ராஸ் மாகாணம் தமிழ்நாடு என பெயர் மாறியதில் ஒரு அரசியல் உள்ளது. அதேபோல் தமிழ்நாடு தமிழகம் என மாறிவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியதற்கும் ஒரு காரணம் உள்ளது என கூறியுள்ளார். இது நேரடியாக தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயை தாக்குவது போலவும் அமைந்துள்ளது. அதாவது விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியின் பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என அறிவித்ததிலிருந்தே இதற்கு எதிர்ப்பு கிளம்பியது. தமிழ்நாடு என போராடி பெயர் வாங்கிய சூழலில் விஜய் தன்னுடைய கட்சி பெயரில் தமிழ்நாட்டுக்கு பதிலாக தமிழகம் என்ற சொல்லை பயன்படுத்தியது விமர்சனத்துக்குள்ளானது. இதையே தற்போது karatheybabu படத்தின் டீசரில் நேரடியாக விமர்சனம் செய்துள்ளார். இது மட்டுமில்லாமல் இந்த டீசரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி போல் ksravikkumar நடித்து அவரை கேலி செய்வதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. ksravikkumar பேசுகையில், சட்டசபையில் பேப்பரை கிழித்து எறிவது போலவும் காட்சி அமைக்கப்பட்டுள்ளது.